என்னம்மா, சாப்பாடு வேலை ஆயிடுச்சா?
சாப்பாடு வேலையா?
ஆ.
சாதம் ரெடி ஆயிடுச்சு.
சரி.
உருளைக்கிழங்கு கேஸில் வந்து உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சிட்டேன்.
சரி.
சாம்பார் வந்து பார்த்தோன்னா இப்போ தான் கூட்டி போட்டிருக்கேன், அது வந்து கொதிக்கணும். இன்னைக்கு வந்து ரசம் வந்து வைக்கல.
ஏன்பா?
ஏன்னா நீ திடுதிப்புன்னு சொன்னால் எப்படி செய்ய முடியும்? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம்.
ஆ.
என்ன, இந்த வீடியோ நான் காலையில் தான் அப்லோட் பண்ணுவேன், அதனால காலை வணக்கம்.
சமாளிச்சிட்டப்பாடா.
மக்களே, நடு வந்து பார்த்தீங்கன்னா 3 நாளாக வந்து இன்னைக்கு வராங்க, நாளைக்கு வராங்க, நாளன்னைக்கு வராங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். அப்புறம் வந்து இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை டைம் வந்து பார்த்தோன்னா மணி ஒரு 7 மணி, இரவு 7 மணி ஆகிறது. 5 மணிக்கு என்ன சொல்கிறாரு, வயலில் வந்து ஆட்கள் வேலை செய்கிறாங்க, நைட்டு சாப்பாடு நம்ம செஞ்சு கொடுக்கணும் திடுதிப்புன்னு சொல்லிட்டு அவர் கழனியிலே இருந்துட்டார். இந்த பசங்களை வச்சு நான் சோறு சாம்பார் உருளைக்கிழங்கு செய்து நான் படாத பாடுபட்டுட்டேன். அதனால் வந்து ரசம் வந்து வைக்கல. இந்த வீடியோ வந்து எதற்கான வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆட்களுக்கு சாப்பாடு செஞ்சிட்டோங்க. சாதம் வடிச்சிட்டேன், மாங்காய் முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சூப்பராக வந்து குழம்பு கொதிச்சுட்டு இருக்குது. எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, அந்த குழம்பு போதுமா?
போதும்.
போதுமா?
போதும்.
இல்லை டக்குன்னு கேஸ்லேயே கொஞ்சம் ரசம் கூட்டி போட்டுடலாமான்னு யோசனையிலே இருக்கிறேன்.
ரசமும் கூட்டி போட்டுரு.
ரசம் கூட்டி போட்டுடலாம்ல?
கூட்டி போட்டுரு.
இப்போ வந்து காலையிலயும் சமைக்கணும், நாளைக்கு மதியமும் சமைக்கணும்.
நாளைக்கு நைட்டும் சமைக்கணும்.
நைட்டா?
சும்மா சொன்னேன்.
என்னை பார்த்தா எப்படி இருக்குன்னு தெரியல. நாளைக்கு அமாவாசை வேற இருக்குது, நம்ம அதுக்கு தனியாக சாப்பாடு செஞ்சு வச்சு படைக்கணும், சேனாவை ஸ்கூலுக்கு அனுப்பணும். முடியல என்னால. மக்களே, வீடியோ பார்க்குற மக்கள் யாராவது என்னை காப்பாத்துங்கப்பா. என்னை ஒரு 10 நாள் தத்து எடுத்துக்கங்கப்பா, முதியோர் இல்லத்துல போய் சேர்த்துட்டு வந்துருங்கப்பா என்ன. வா வா கிட், சாம்பார் வந்து காமிக்கலாம் வா. ஏம்மா இரு.
சாம்பாரே காமிச்சிட்டு வந்துட்டா?
இது சாம்பார்.
காமிச்சிட்டு வந்துடுறேன். பாருங்க மக்களே, தண்ணி மேலே ஏதோ இருக்குது, இது சாம்பாருன்னு சொல்கிறாங்க.
இது தண்ணி மேலே ஏதோ இருக்குதா?
ஆ.
உனக்கு
மிளகாத்தூளை கரைச்சி ஊற்றிருக்கா.
ஆஹா, இப்போதான் கூட்டி போட்டிருக்கேன், பொங்கி கூட வரல. முருங்கைக்காய் கத்திரிக்காய்லாம் வதக்கி விட்டுட்டேன். இதோ பாரு, முருங்கைக்காய் மாங்காய் எல்லாம் வச்சுருக்கிறேன். சரி மக்களே, வீடியோ வந்து இதுதான். வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் பண்ணி கொஞ்சம் பார்த்து எதாவது பண்ணி விடுங்க மக்களே, முடியல என்னால்.
வீடியோ
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் போடுங்க.
சுடு தண்ணியில் அரிசியை கொட்டி விட்டு அதை வடிச்சு விட்டு.
இப்படிலாம் பேசினா நாளைக்கு சுடு தண்ணியில் அரிசி கொட்டும்.